வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லியிலிருந்து தமிழகம் வந்திருக்காரு. தமிழகம் வந்த உடனேயே ஒரு ஆலோசனை கூட்டம், பாஜக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. 2026 எலெக்ஷனுக்கு எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகணும், ஜூன் 4ஆம் தேதி எப்படி வந்து வெற்றி கொண்டாட்டத்தை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் தமிழக அரசியல் குறித்து அண்ணாமலை செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. பத்திரிகையாளர்கள் இதுக்காக தான் தலைவா வெயிட் பண்ணோம், இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்புன்னு இருந்துச்சு அரசியல் களம். ஸோ இப்போ வந்து அண்ணாமலை பாலிடிக்ஸ்குள்ளே வந்த பிறகு, தமிழக அரசியல் களத்துக்குள்ளே வந்த பிறகு ஒரு சுவாரஸ்யம், அண்ணாமலை ஒன்று பேச, ஒரு பாயிண்ட்டை முன்வைக்க, அந்த பாயிண்ட்டு தான் பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள்ட்டெல்லாம் வந்து கேட்டு அண்ணாமலை இப்படி சொல்கிறாரு, உங்கள் பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டிக்கு இருந்தாங்க. ஆனால் இந்த 2 மாதம் எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டதுலேருந்து 2-3 மாதம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களுக்கு எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அண்ணாமலை தமிழகம் வந்திருக்காரு, செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை டெல்லியில் ஜெயலலிதா அவர்களை சிறந்த ஒரு ஹிந்துத்துவ தலைவர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தாரு. இதுக்கு அதிமுகவினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. சசிகலா அவர்களும் அண்ணாமலை வந்து இப்படி சொல்றது அவருடைய அறியாமையை காட்டுது அப்படின்னு சசிகலா அவர்களும் சொல்லியிருந்தாங்க. இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, இதை திராவிட கட்சிகள் என்னமோ ஒரு தவறான வார்த்தை மாதிரி ஒரு பிம்பத்தை லேபிளை வந்து இவ்வளோ நாட்களாக ஒட்டி வண்டி ஓட்டிக்கு இருந்தாங்க. ஆனால் இந்த ஹிந்துத்துவா அப்படின்னா என்ன தெரியுமா? 1995 உச்சநீதிமன்றத்தில் இந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தை குறித்து ஒரு கேஸ் வந்து நடந்துச்சு. அந்த கேஸில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு தான் இப்போ வரைக்கும் ஃபைனலு. அதுக்கப்புறம் ஹிந்துத்துவா குறித்து அந்த வார்த்தை குறித்து வேற யாருமே எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்ததில்லை. சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, 1995 ஜஸ்டிஸ் JS Verma அப்படிங்கிறவர் ஹிந்துத்துவா குறித்து என்ன தெரியுமா தீர்ப்பு கொடுத்திருக்காரு? இந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிறது மதம் சார்ந்தது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, அது வே ஆஃப் லைஃப், ஒரு வாழ்க்கை முறை. ஹிந்து அப்படிங்கிறது, ஹிந்துயிசம், ஹிந்துத்துவா அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். மூணாவது, ஹிந்துத்துவா அப்படிங்கிறது அனைவரையும் அரவணைப்பது அப்படிங்கிறது மூணாவது ஸ்டேட்மெண்ட். இதை சுப்ரீம் கோர்ட் அவங்களுடைய தீர்ப்புல வந்து சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு 2013 சில பேர் சுப்ரீம் கோர்ட்ல வந்து பெட்டிஷன் வந்து போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்க கூட மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இதுக்காக தான் பாஸ் வெயிட் பண்ணோம். புள்ளி விவரத்தோட எப்படி 1995 சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த கேஸு அதுலேருந்து ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி எப்படி அதிமுகவுக்கு செக்கு வச்சார் பார்த்தீங்களா அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை வந்து போடுறாங்க. அப்போ ஜெயலலிதா அவர்கள் சிறந்த ஹிந்துத்துவ தலைவர் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதன் பின்னணியில் என்ன இருக்கு? ஒன்று, அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படிங்கிறதான் அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு விஷயம்.
ஆனால் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக பாதை வந்து மாறிடுச்சு, எஸ்டிபிஐயோட கூட்டணி வந்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணாரு. அடுத்த விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, 1984 ராஜ்யசபா எம்பியாக ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க. ஜூலை 26ஆம் தேதி ராஜ்யசபால என்ன தெரியுமா பேசினாங்க? ஆர்டிகிள் 370 எப்போ வந்து ரிமூவ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, காஷ்மீர் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி, ஆனால் காஷ்மீரில் மட்டும் தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், தனியாக ஒரு சட்டங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கிருக்கோம், எப்போ ஆர்டிகிள் 370 நீக்க போறீங்க அப்படின்னு 1984 பேசினவங்க ஜெயலலிதா அவர்கள். ஒன்று. ரெண்டாவது, ராமர் கோவில், அயோத்தி ராமர் கோவில் தொடர்பாக, ராமர் கோவில் கட்டணும் அப்படிங்கிறது தொடர்பாக கையெழுத்து இயக்கம் நடத்தினவங்க ஜெயலலிதா அவர்கள். 1993 20 லட்சம் கையெழுத்துக்களை வந்து வாங்கினாங்க, அதிமுகவினர்கிட்ட 20 லட்சம் கையெழுத்துக்களை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து 1992 கரசேவை இருக்கு பார்த்தீங்களா, கரசேவை சரியானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங்ல வந்து பேசினாரு. கரசேவை காரணமாக ஹிமாச்சல் பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்ல பாஜகவுடைய ஆட்சி வந்து கலைக்கப்பட்டுச்சு. பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு நடந்த நிகழ்வு. ஓகே, இந்த மூன்று மாநிலங்களில் கரசேவை காரணமாக ஆட்சி வந்து கலைக்கப்படுது. அதற்கு எதிராக குரல் கொடுத்தவங்க ஜெயலலிதா அவர்கள். எப்படி ஆட்சியை வந்து கலைச்சிங்க அப்படின்னு குரல் கொடுத்தவங்க ஜெயலலிதா அவர்கள். மதமாற்ற தடை சட்டத்தை, கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடை ஆதரித்து பேசினவங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு உதாரணங்களை வந்து அண்ணாமலை அவர்கள் வரலாற்றில் நடந்த அந்த நிகழ்வுகளை எடுத்து சொல்லி நேற்று ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்நேரம் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அயோத்தியில ராமர் கோவில் கட்டினதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. மொதல் நபராக கோவிலுக்கு வந்து போயிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சில பேர் அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் ராமர் கோவில், அயோத்தி ராமர் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா முட்டி வலி அப்படிங்கிறாங்க, இடுப்பு வலி அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய தலைவர்களை, இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலிருந்து திரும்பி அவர் கொடுத்த பிரஸ் மீட் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த பிரஸ் மீட்டை பார்த்து அதிமுகவினரும் சமூக வலைதளத்தில் சில எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கிறாங்க. பாஜகவினர் அண்ணாமலை வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா அவர்கள் ஹிந்துத்துவ தலைவர் அப்படிங்கிறத நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்கிறோம், அதில் யாருக்காவது மறுப்பு இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சா விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு அண்ணாமலை சவால் விட்டிருக்காரு. அதிமுகவினர் அந்த சவாலை ஏற்க தயாரா அப்படின்னு பாஜக தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.